Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் பசப்புறு பருவரல்.
குறள் எண் ஆயிரத்து நூற்றி எண்பத்து ஐந்து. உவக்காண்எம் காதலர் செல்வார் இவக்காண்என் மேனி பசப்பு ஊர்வது.
உவக்காண்எம் காதலர் செல்வார் இவக்காண்என் மேனி பசப்பு ஊர்வதே. உவக்காண்எம் காதலர் செல்வார் இவக்காண்என் மேனி பசப்பு ஊர்வதே.
உன் காதலர் தொலை தூரமா சென்றுள்ளார்? அருகில்தானே சென்றுள்ளார். ஆனாலும் அப்பிரிவை நீ தாங்க மாட்டாமல் இருக்கிறாயே என்கிறாள் தோழி. நான் என்ன செய்ய? அங்கு என் காதலர் சென்றதும் இங்கு என் உடம்பில் இதோ வந்துவிட்டேன் என்று உடனடியாக பசலை வந்து விடுகிறது. இது பகல் சென்றால் அதனை தொடர்ந்து இரவு வருவது போல் இயல்பானது அன்றோ? இத்தன்மை இன்று மட்டும் மாறிவிடவா போகிறது? இதனை அறிந்திருந்தும் ஒன்றும் அறியாதவள் போல் கேட்கிறாள் அவள்.